Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது N M D C ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எண்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுபத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்க இந்த டிசம்பர் மாதத்துக்கு தான் வந்து புக் இது வந்து பண்ணியிருந்தாங்க, போனஸ் ஷேர் கொடுத்துருந்தாங்க. போனஸ் ஷேர் கொடுத்ததுக்கு பிறகு வரக்கூடிய புக் வேல்யூ இங்கே அப்டேட் ஆயிருச்சுங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ புக் வேல்யூ பிரகாரமே இவன் ஏறணும் அப்படின்னு சொன்னா கூட கிட்டத்தட்ட நூற்றம்பது ரூபாய்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதே சமயத்தில் இவங்க வந்து ஹை பீட்டா ஸ்கோர் வச்சிருக்கிறாங்க. அதனால ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பதினெட்டு அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எட்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அனலைஸ் பண்ணலாம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் அக்சஸ் பண்ணுறோம். இப்போ இவங்களுடைய நெட் கேஷ் ஃப்ளோ நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ் இருபத்தி ஏழுன்னு இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிளஸ் பதினாறுன்னு மாறி இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி நானூறுன்னு இருந்தது, இப்போ ஏழாயிரத்தி முந்நூறுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல இவங்க கொஞ்சம் நிறையவே ஃபோக்கஸ் பண்ணி செலவு பண்ணியிருக்கிறாங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நம்ம பார்க்கும்போது அசெட் வந்து இருபத்தி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. ரெவின்யூ வந்து இருபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க முப்பத்தி ரெண்டு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து முப்பத்தி ரெண்டா இருக்கு, முப்பத்தி எட்டு வந்து எபிட் மார்ஜின் இருக்கு, இருபத்தி ஆறுங்கிறது நெட் ப்ராஃபிட் மார்ஜினா இருக்கு. இது எல்லாமே ஹையா இருக்கிறதுனால ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி இவங்களுக்கு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸ் வந்து ஆறு புள்ளி மூணுன்னு ஆனுவலைஸ்டா இருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் பத்து பைசா கம்மியா இருக்கு.
ஆஃப்டர் கொரோனா இந்த ரெண்டு வருஷத்துல வந்து பார்த்தோம்னா இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல வந்து நல்லா பீக் டிமாண்டு போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ டிமாண்டு நார்மலைஸ் ஆகுதோ அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் பத்து பைசா தான் கம்மியா இருக்கு. அதனால இது மெயின்டைன் ஆயிட்டு சப்சிக்வெண்டா மேலே ஏற போகுதாங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, இப்பதான் இவங்க one is to two bonus share கொடுத்துருக்கிறதுனால விசபிளா பார்க்கும்போது இதை காட்டிலும் கம்மியான இபிஎஸ் எடுத்த மாதிரி இருக்கும். ஆனா எல்லாம் ஈக்குவலா தான் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப கரண்ட் இயருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்கன்னா இருபத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எட்டாவும் ஹை எஸ்டிமேஷன் எட்டு புள்ளி ஏழாவும் இருக்கும். இப்ப இந்த இடத்துல நம்ம குழம்பிக்க வேண்டியதில்லை. என்னடா அது எட்டுன்னு சொல்றாங்களே, இங்க அறுபதுக்கு நம்ம காட்டிட்டு எட்டுன்னு இறங்குதான்னு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி போனஸ் ஷேர் வந்து ஒன்று புள்ளி ரெண்டு, அது ஒன் is to two கொடுத்தாங்க. அதனால அதோட எஃபெக்ட் நம்ம போடும்போது கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி சிங்கிள் டிஜிட்டுக்குள்ள வரும். ஆனாலும் ரெண்டும் ஈக்குவல் தாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களுடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் எஸ்டிமேஷன் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இபிஎஸோட எக்ஸ் எஸ்டிமேஷன் எட்டு புள்ளி அஞ்சுன்னு ஆவரேஜ் எஸ்டிமேஷனே இருக்கு. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் ஐம்பது பைசா தான் வித்தியாசமா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஃபிளாட் ஆகக்கூடிய கண்டிஷன் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இது கொஞ்சம் மேலே போயிட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து சப்சிக்வெண்டா அதுக்கப்புறம் அவங்க பெர்ஃபார்மன்சஸ் இன்க்ரீஸ் பண்ணினாங்கன்னா மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும், இல்லை ஃபிளாட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஃபிளாட்டா இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க கரண்டா என்ன இபிஎஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட் அப்ளை ப அதை தான் அக்சஸ் பண்ணணும். குவார்டர்லி ரிசல்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ த்ரீ ரிசல்ட் வரைக்கும் இவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ இருபது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னாக்க ஒரு அறநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிட்டு ரெண்டு புள்ளி ஒன்று அப்படிங்கிற லெவல்ல இபிஎஸ் இருக்கு. இந்த இபிஎஸ் போன குவார்டரை காட்டிலும் எழுபது பைசா கூட. சரி, செப்டம்பர் மாசம் மாத்திரம் இதுக்கு ஏன் இப்படி வருது, டிசம்பர் மாசமும் குறையாதா அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து மன்சூன் செட்டா இருக்கும். ஈஸ்ட் நார்த் ஈஸ்ட் சைடோ ஹிமாலயன் ஹில்ஸ்லாம் ஆஃப்டர் மே ஜூன்ல வந்து மன்சூன் செட்டாக இருக்கும். ஸோ இப்போ அந்த இடத்துல அந்த சமயத்தில் இவங்களுடைய மைனிங் ஆக்டிவிட்டிஸ் வந்து பெரும் பகுதி டிஸ்டர்ப் ஆகும். அதனால ஒவ்வொரு தடவையும் செப்டம்பர் மாசத்துக்கு இவங்க வந்து கொஞ்சம் லோவா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த பேட்டர்னை வேணா செக் பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்று புள்ளி நாலு இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்று புள்ளி ரெண்டு இருக்கு. அது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன குவார்டர் காட்டிலும் ஒரு எழுபது பைசா கம்மி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எண்பது பைசா கம்மி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுபது பைசா கம்மியாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தோம்னாக்க அதே மாதிரி கீழே இறங்கி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டிசம்பர் வரைக்குமே இறங்கி இருக்கு அந்த டயத்துல. அப்பெல்லாம் வந்து கொஞ்சம் மழை கொஞ்சம் ஹெவி தான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்தோம்னா அறுபது பைசா மொத்தமா வந்து கம்மியா இருந்திருக்கு ஜூனை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இப்போ இந்த மன்சூன் ஃபேக்டர் வந்து இவங்களுக்கு வந்து டிஸ்டர்ப், இவங்களுடைய பிஸ்னஸை டிஸ்டர்ப் பண்ணுதுங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் வந்து ஏழு புள்ளி நாலுன்னு இருக்கு. இப்போ இவங்க வந்து இந்த இபிஎஸ் எல்லாம் வந்து போனஸ் இஷ்யூ கொடுத்ததுக்கு பிறகு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிற மாட்டாங்க. அதனால இந்த இபிஎஸோட டிடிஎம் டிஸ்கஷன்ஸை நம்ம வந்து எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப நமக்கு வந்து எக்ஸல்ல நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது புக் வேல்யூ முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணுன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் நமக்கு பார்க்கும்போது எழுபத்தி மூணுன்னு இருக்கு. இப்ப மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஃபேர் ப்ரைஸுக்கு கீழே தான் போய்கிட்டு இருக்கு, பாயிண்ட் நைன்கிற ரேஷியோல தான் போய்கிட்டு இருக்கு. அதனால இதுவே நமக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குமுலேட்டிவ் இபிஎஸ் ஆறாவும் இபிஎஸோட டிடிஎம் ஏழாவும் இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கு இபிஎஸோட எஸ்டிமேஷன் ரெண்டுன்னு வருது. இதை வந்து ஃப்ராக்ஷன்ல நம்ம வேணா போட்டு பார்த்துருவோம், ஃப்ராக்ஷன் ஆன் பண்ணி பார்த்துருவோம் எக்ஸாக்டா ரெண்டு தானாங்கிறத. ஒன்று புள்ளி எட்டு. நெக்ஸ்ட் குவார்டருக்கு இபிஎஸோட எஸ்டிமேஷன் ஒன்று புள்ளி எட்டா இருக்கு. ஆனா எக்ஸிட் ஆக போறது பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஆறு. இப்ப இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸோட அப் ட்ரெண்ட், அதாவது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து மெயின்டைன் ஆகுது. அதே சமயத்துல கியூ த்ரீ ரிசல்ட்டை காட்டிலும் இது ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த முப்பது பைசா ஒட்டி கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டிலும் கூடவா இருந்தது அப்படின்னு சொன்னாக்க திருப்பி பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமது பார்வை. ஏன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம வந்து ஆவரேஜுக்குள்ள தான் நம்மளால கால்குலேட் பண்ணி போக முடியும். ஸோ இப்போ இந்த ஆவரேஜுங்கிறது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு.
அப்ப முப்பது பைசா கியூ த்ரீ ரிசல்ட்டை காட்டிலும் ஆவரேஜ் ப்ரைஸ் கம்மியா இருக்கு. கியூ ஃபோரை காட்டிலும், அதாவது எக்ஸிட் ஆக போற அந்த ப்ரைஸை காட்டிலும் இது வந்து கூட இருக்கு, பத்து பை இருபது பைசா கூட இருக்கு. அதனால முப்பது பைசாக்கான கரெக்ஷனை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்படி வந்ததுன்னா என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து ஐம்பத்தி ஆறை உடைச்சு, அதாவது அறுபத்தி ஆறுக்கு மேலேயே இருக்கிறான். எம் இப்ப வந்து அவன் வந்து எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு கிட்டக்க உடைச்சு மேலே போகும்போது தான் இது வந்து ஒரு பெரிய கொஞ்சம் புல்லிஷ், கொஞ்சம் கன்ஃபார்ம், கொஞ்சம் பெருசா இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த எண்பத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் ஒரு நார்மலா தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப இவனோட இந்த எக்ஸ்போனன்ஷியலோட சைக்கிள் என்ன நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க, தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி நாற்பது அப்படிங்கிற லெவலுக்கு நமக்கு சைக்கிள் கிடைக்குது. அதனால இது ஆனா ஒரே ஒரே மாசத்து ஒரே வருஷத்துல ஏற போறது கிடையாது. ஒரு ஒரு ஸ்டெப்பா நமக்கு வரும்போது நாலு வருஷத்துக்கான பாசிபிலிட்டிஸ் லாங் டேர்முக்கு. ஆனா இதே பெர்ஃபார்மன்சஸ் அவன் காட்டணும். பெர்ஃபார்மன்சஸை கம்மியா காட்டிட்டான் அப்படின்னு சொன்னாக்க பொசுக்குன்னு சப்போர்ட் அடிக்க ஆரம்பிச்சிடும். சரி, எனிவே நம்ம இங்க இருக்கக்கூடிய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்மு ஃபார்முலால நமக்கு வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்ப அவன் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, எஸ்டிபிங்கிற தொண்ணூத்தி ஒன்பதுக்கு கிட்டக்க போயிட்டு அப்படியே கீழே வந்து சரிஞ்சு இறங்குறான். இறங்கும் போது எஸ் ஒன் ஜோனான எழுபதுல இருந்து நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டான். இந்த எஸ் ஒன் ஜோனோட எழுபதுல இருந்து நாற்பத்தி எட்டு அப்படின்னு இருக்கு, அதோட மிட் பாயிண்ட் ஐம்பத்தி ஒன்பது. இப்ப சப்சிக்வெண்டா இந்த பெரிஷ் ட்ரெண்டு, அதாவது ஃபாலிங் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, எஸ் டூவோட லெவல் முப்பத்தி ரெண்டுல இருந்து பதினெட்டு, ஸோ முப்பத்தி ஒன்னுல முப்பத்தி ஒன்னு டு பதினெட்டு எஸ் டூ ஜோன். இதுக்கு இடையில எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பது பை நாற்பது ரூபா, முப்பத்தி ஒன்பது டு நாற்பது. மோஸ்ட்லி இது சப்போர்ட் எடுக்குதுன்னா கீழே வருதுன்னா இந்த மிட் பாயிண்ட் லெவலுக்கு வரலாம். இல்லாட்டி இவன் இந்த எஸ் ஒன் ஜோனோடையே கூட மேலே ஏறலாம். அப்படி அவன் வந்து ட்ரெண்ட் வந்து ரிவர்ஸ் ஆகி அப் ட்ரெண்டுக்கு கன்ஃபர்மேஷன் எடுத்து ஸ்ட்ராங் அப் ட்ரெண்ட் வந்தான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைஸ் தொண்ணூத்தி ஒன்பது, நூத்தி பதினேழு, நூத்தி முப்பத்தி அஞ்சு. நூத்தி முப்பத்தி அஞ்சு உடைச்சான்னா ஒன் செவன்டிக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.